வணக்கம். இன்று வந்து மருதிருவர் மக்கள் கழகத்தின் நிறுவனர் ராஜா அவர்களை சந்தித்து நம்ம முக்கியமான சேர்வைக்காரர் மண்டபப்படியை பற்றியான தகவல்களையும் அதனைத் தொடர்ந்து எழுந்த பிரச்சனைகளை பற்றியும் ஒரு கலந்தாய்வு பண்ண போகிறோம். வணக்கம் ராஜா.
ஆ வணக்கம்.
வணக்கம். சேர்வைக்காரர் மண்டப தொடர்பாக, அதாவது மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க சேர்வைக்காரர் மண்டபப்படி விஷயமா அதை பற்றிய ஒரு வரலாற்று தகவல்களையும் அதனைத் தொடர்ந்து எழுந்த பிரச்சனைகளும் அதில் நீங்கள் ஈடுபட்ட அந்த உங்களோட பங்கீடு, அதனை தொடர்ந்த பிரச்சனைகளை பற்றி சொ கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் அதாவதுண்ணே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் வந்து மாமன்னர் மருதுபாண்டியர்களால் வந்து அந்த மண்டபம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து கட்டப்பட்டது. சேர்வைக்காரர் மண்டபப்படி கட்டி கொடுத்தாங்கன்றது தெரியாது. அதே போல் அந்த ம அந்த சே ஆயிரத்தி எட்டு திருவாச்சி விளக்குகளும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு ஐந்து கிராமங்களை தானமாகவும் கொடுத்துருக்காங்க. இது யாருக்கும் தெரியாது. அந்த ஊர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான். அந்த ஊரில் யாராச்சும் கிராமங்களில் யாராச்சும் ஒரு ஆள் இறந்தாங்கன்னா திருவாச்சி விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றுவாங்க. முப்பது முப்பது முடிஞ்சு எண்ணெய் ஊற்றுவாங்க. இந்த மாதிரி வந்து விஷயங்கள் தானம் செய்யப்பட்டது.
கட்டளை கட்டளைக்காக தானம் செய்த கிராமங்கள். ஆ
இது இது விஷயமாக தான் இது பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா நிறையா நம்ம சமுதாய மக்களுக்கு, பொதுஜன மக்களுக்கு இதெல்லாம் வந்து தெரியாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் வந்து மதுரை சித்திரை திருவிழான்ற ஒரு திருவிழா நடக்குது மதுரையில். அந்த சித்திரை திருவிழா வந்து ஆறாம் நாள் நிகழ்ச்சியில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் சேர்வைக்கார மண்டபப்படியில் வந்து அது நடக்கும். அந்த விஷயங்கள் சைவ சமய வரலாற்று நிலை அங்கே வந்து அந்த நிகழ்ச்சி வந்து நடக்கும். நிகழ்ச்சி வந்து நான்கு மாசி வீதியில் சுற்றி வரும். அந்த மண்டபத்தில் இறங்கி அன்று ஒரு நாள் சுற்றி வர்றது வந்து வழக்கம். இது அதே போல் அந்த மண்டபத்தில் வந்து மருதுபாண்டியர் வாரிசுதாரர்களுக்கு வந்து ஒரு பரிவட்டம் கட்டி அவங்களுக்கு வந்து முறையாக அவங்க தான் வந்து அவங்களுக்கு வந்து முறையாக வந்து இது பண்ணுறாங்க, மரியாதை செலுத்தி அது போகிறது வழக்கமாக இருந்துட்டு வந்து தொன்று தொட்டு காலகாலமாக இருந்துட்டு வந்துச்சு.
பரிவட்டம்
கடந்த ஒரு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ஆண்டுகளாக வந்து கோவில் நிர்வாகம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, முப்பது ஆண்டுகளாக வந்து அவங்க மரியாதை வாங்க வரலை, அதனால அந்த சில விஷயங்களை வந்து மாற்றுது அப்படியே காலப்போக்கில். அதே போல் பார்த்திங்கன்னா சிவகங்கை சமஸ்தானம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, இப்போ கடந்த முப்பது ஆண்டு வருஷமாக முப்பது ஆண்டுகளாகவே என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேர்வைக்கார மண்டபப்படின்ற பேரையே அழிச்சிட்டு சிவகங்கை ராஜா என்று பதிவு பண்ணது அழைப்புதல்ல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை சமஸ்தானம் ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மக்கள் யாரும் போய் அந்த மண்டபப்படிக்கு உண்டான இதை வந்து இது பண்ணுறதில்ல, ரைட்ஸை வந்து கிளை ரைட்ஸை கிளைம் பண்ணுறது இல்லை, அசால்ட்டாக விட்டுறது.
மரியாதையை வாங்கிக்கிறதுல. ம்
அவ்வளோ பெரிய மரியாதை இந்த கோயிலுக்குள்ளே அவ்வளோ பெரிய ஒரு இன்றைக்கி அந்த மண்டபத்தை வந்து ஒரு ஒரு சேட்டுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு கொடுத்தா கூட, அந்த மரியாதையை கொடுத்தா கூட நேரம் வாங்கி நாங்கள் அந்த இதை நடத்துகிறோம், அந்த விழாவை நடத்துகிறோன்ற கூட ரெடியாக இருப்பாங்க.
ம்
இன்றைக்கி ரெடியாக இருக்காங்க. அந்த விழாவை நடத்துறதுக்கு இந்த விழாவில் பங்கேற்க ஒரு கோடி ரூபா கொடுக்குற கூட வேறு வேறு சமுதாய மக்கள் இல்லை இல்லை வேறு சமுதாய மக்கள் ரெடியாக இருக்காங்க.
ஆமாம், சித்திரை திருவிழா வந்து உங்களுக்கு உலக புகழ் பெற்றதுலாம்.
அப்படி இருக்க பட்சத்தில் வந்து இந்த மரியாதையை வந்து தொடர்ந்து சில காரணங்களால் வாங்காமல் விட்டுறாங்க. கோவில் நிர்வாகத்தில் வந்து முறையாக போகாமல் விட்டுறாங்க. ஆனால் சிவகங்கை சமஸ்தானம் என்ன செய்யுது அப்படின்னா, அந்த மண்டபப்படி அந்த மண்டபப்படிக்கு உண்டான பணத்தை கோவில் நிர்வாகத்தில் கட்டி தொடர்ந்து வந்து அதை வந்து சிவகங்கை ராஜா அப்படின்னு சொல்லி மருதுபாண்டிய பேரை மறைச்சிட்டு தொடர்ந்து அந்த நடத்திட்டு வராங்க அந்த விழாவை, ஆறாம் நாள் விழாவை.
சரி, இவங்க ஏன் வந்து அதை கிளைம் பண்ணாமல் விட்டாங்க? காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, அது ஒரு அசால்ட்டு தானே சொல்லலாம், ஒரு சாதாரண விட்டுறாங்க அதை. சில உடம்புக்கு முடியல, மதிப்பு தெரியல, அடுத்தடுத்த வா அதை வாரிசுதார்.
அப்போ அவங்களுக்கு அதோட மதிப்பு தெரியலையா?
இப் சார் இப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா அந்த வாரிசுதாரர்கள் வந்து முறையாக லெட்ரு கொடுக்குறாங்க. அரசு கவர்மெண்ட் வந்து இந்து அறநிலையத்துறை வந்து லெட்ரு கொடுக்குது, தேசிய வாரி இது வாங்க வாங்க மரியாதைக்கு லெட்ரு கொடுக்குது அந்த ஆறாம் நாள் நிகழ்ச்சிக்கு. இவங்க போகிறாங்க. போகும்போது திட்டமிட்டு வந்து சிவகங்கை சமஸ்தானத்தில் உள்ளவங்க வந்து அவங்கள வந்து பரிவட்டம் கட்ட விடாமல் ஒரு பிரச்சனை பண்ணிடுறாங்க. பிரச்சனை பண்ணி அடிச்சிடுறாங்க அவங்கள. இது நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை நடந்து பொதுமக்களுக்கோ இல்லை சமுதாய மக்களுக்கோ யாருக்கும் தெரியாது. அப்போ வெளியில் இந்த பிரச்சனை வந்து நமக்கு செவி செவி வழி செய்தியாக வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், என்னடா இது நான் தனக்கான உரிமையை அவன் கேட்க போகிறான், முறையாக வந்து இந்த கோவில் நிர்வாகம் வந்து ஒரு ஆவணமாக நம்ம கொடுத்துருக்கு, அவனை வந்து மரியாதை வாங்க சொல்லி லெட்ரு லெட்ரு அனுப்புது. அந்த திருவிழாவுக்கு லெட்ரு முறைப்படியாக தேசிய இந்து அறநிலையத்துறையிலேருந்து அனுப்புகிறாங்க. இவன் வந்து கேட்க போனால் வந்து நம்மளை அடிக்க மருதுபாண்டியர் கட்டின மண்டபத்தில் மருதுபாண்டியருடைய வாரிசுதாரரை வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து இது எங்கே இது வந்து எப்படி இது அந்த சிவகங்கை சமஸ்தானமும் அங்கே உள்ள கோவில் நிர்வாகமும் சேர்ந்து அந்த வாரிசுதாரரை அடிச்சிடுறாங்க.
யார் அடிக்கிறாங்க?
அடிக்கவும் என்னடா இது இப்படி பண்ணுறாங்களே, இது இது வந்து செவி வழி செய்தியாகணும். நாங்கள் இளைஞர்கள்லாம் சேர்ந்து முத முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து கோவில் நிர்வாகத்துலேயும் நாங்கள் போய் முறையாக கேட்குறோம். நம்ம முதல்ல என்னங்க அந்த மாதிரி இது ம மருதுபாண்டியர் சிலை உள்ளே இருக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லை மருதுபாண்டியர் சிலை இல்லைன்றாங்க. சேர்வைக்கார மண்டபப்படி உள்ளே இருக்குங்க இல்லைன்றாங்க. திருவாச்சி விளக்கு இருக்குது அது இல்லைன்றாங்க. நம்ம போய் நாங்கள் போய் பேசுகிறோம். அப்போ அப்படி இருக்க பட்சத்தில் என்ன இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் நினச்சோம் ஒருவேளை மருதுபாண்டியர் சிலை காணவில்லையா அப்படின்னு சொல்லி முத முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மதுரை கலெக்டர் அலுவலகம் முன்னாடி வந்து ஏ மத கலெக்டர் அலுவலகம் முழுவதுமே மருதுபாண்டியர் சிலை காணவில்லைன்னு சொல்லி அடிக்கிறோம் நம்ம சிலையா. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, காணவில்லைன்னு சொல்லி ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் ரெடி பண்ணுறோம், ஒரு போராட்டம், மீனாட்சி கோயில் முற்றுகை போராட்டம் நாங்கள் ரெடி பண்ணுறோம்.
சரி
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆவணம் மருதுபாண்டியர் சிலை இருக்குது. அப்போ நாங்கள் போய் சொன்னோம் ஃபஸ்ட்டு கோயில் நிர்வாகத்திட்ட, சார் மருதுபாண்டியருடைய பேர் வந்து நம்ம பெரிய மருது பேர் இல்லாமல் இருக்குது, இதை வந்து முறையாக நீங்கள் ஆவணப்படுத்துங்க சார் நாங்கள் சொல்கிறோம்.
அப்படின்றதுக்கு ஆதாரம் கொடுங்க. ம்
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, மருதுபாண்டியர் சிலையே இல்லை அப்படி எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஒருவேளை இருந்த சிலை எங்கிட்ட வந்து ஆவணங்கள் மருதுபாண்டிய சிலை பெரிய மருதுன்ற ஒரு போர்டு, ஆமாம் போர்டு இருந்ததுக்கான இருந்து எல்லா எங்கிட்ட எல்லா மருதுபாண்டிய சிலை இருந்ததுக்கான எல்லா ஆவணங்களும் எங்கிட்ட இருக்குது.
கோயில் நிர்வாகம் சொல்லுச்சா? ம்.
அப்போ என்னடா அது மருதுபாண்டிய சிலை இருக்குது இல்லைன்றாங்க அவங்க, அதை ஆவணப்படுத்த மாட்டேன்றாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இந்த இப்போ பரிவட்டம் அந்த மருதுபாண்டி அந்த அந்த வருஷத்துல அந்த மருதுபாண்டி வாரிசுதாரையும் அவங்க அடிக்கிறாங்க. கோயில் நிர்வாகம் சிவகங்கை சமஸ்தானத்தை சேர்ந்து அவர் அடிக்கும்போது என்னன்னா மரியாதையும் கொடுக்க மாட்டேன்றாங்க, மருதுபாண்டிய சிலை இல்லைன்றாங்க, சேர்வைக்கார மண்டபப்படி இல்லைன்றாங்க, திருவாச்சி விளக்கு இல்லைன்றாங்க. அப்போ திட்டமிட்டப்படி இது மற மறைக்கப்படுதா அப்படின்றது காரணத்தை வச்சு நாங்கள் ஒரு மருதுபாண்டிய சிலையை காணவில்லைன்னு இப்போ ஒரு போஸ்ட் அடிச்சிட்டோம்.
சரி.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, உள்ளே உள்ள ஐயா பொன்மாணிக்க வேலுக்கு ஒரு லெட்ரு வேறு அனுப்பணும் சிலைக்கு. அப்போ வந்து சிலை திறப்பு பிரிவில் இருந்தால் அவருக்கு ஒரு லெட்ரு அனுப்பணும். அப்போ அனுப்பும்போது அவங்க என்ன சொல்ற, தம்பி சிலை இருக்குது சிலை இருக்குது, நீ என்ன சிலையை காணவில்லைன்னு சொல்கிற, இது வந்து நீ எதுவும் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறியா அப்படின்னா. இல்லை சார், நான் சொன்னேன் சிலை இல்லைன்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு சிலை இருக்கான்னு சொல்லி ஆவணப்படுத்துங்கன்னு சொன்னோம், நீங்கள் கேட்கல. இப்போ சிலை இல்லை, இப்போ சிலை இருக்குன்றீங்க, சிலை இருக்குன்னா நீங்கள் ஆவணப்படுத்துங்க சார். இப்போ இந்த சிலை ஒவ்வொரு ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அந்த கோயிலில் உள்ள கோயிலில் ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு சாமி பேர் இருக்குது, ஒவ்வொருத்தவங்க பேர் இருக்குது. இப்போ திரும திருமலை நாயக்கர் சிலை இருக்குன்னா இப்போ திருமலை நாயக்கர் பேர் வச்சுருக்காங்க.
ம். ம்.
அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ இது வேறு தான் மருதுபாண்டியர்ன்றது எங்களுக்கு ஆவணப்படுத்துங்க, அதை பே போர்டு வைங்க அந்த இடத்துல அப்படின்னு சொன்னோம். அவங்க சொன்னாங்க கோவிலில் எந்த போர்டுமே வந்து நாங்கள் வைக்கலை, நாங்கள் வைக்க முடியாது. இல்லை சார், ஏற்கனவே இருந்ததை வைக்கிறதுக்கு இருந்ததை யார் எடுத்தா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மருதுன்றது அதை அது கொத்தி எடுத்திருக்காங்க. சின்ன மருதை பார்த்தீங்கன்னா முகமே அது செதஞ்சிருக்கும், முகமே இருக்காது. இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம சொல்கிறோம் இந்த மாதிரி இருக்குங்க, இந்த மாதிரி கேட்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதல் போராட்டம் மீனாட்சி அம்மன் கோயில் கிழக்கு கோபுரத்துக்கு முற்றுகை போராட்டம். அந்த ஆவணப்படுத்த கோரி மருதுபாண்டியருடைய ஆவணம் அவங்க இருக்குன்னு சொன்னாங்க, நம்ம இல்லைன்னு சொன்னோம். இல்லை ஃபஸ்ட்டு நம்ம இருக்குங்க அப்படின்னா அவன் இல்லைன்னா, அப்போ திருப்பி இருக்குன்னா நம்ம இருக்குன்னா ஆவணப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். சொல்லும் போது தான் இப்போ முற்றுகை போராட்டம் அதை நடத்தினோம். அப்போ முற்றுகை போராட்டம் நடத்திட்டு அதுக்கப்புறம் ஜேசிட்ட கொண்டு போய் திருப்பி மறுநாள் ஜேசி நடராஜன் இருந்தார், நடராஜன் சார் தான் இருந்தாங்க.
அங்கே வந்து திருமலை நாயக்கர் சிலையும் இருக்குது. அதை வந்து கூண்டு போட்டு பாதுகாத்து கலர் அடித்து பார்த்தவொடனே திருமலை நாயக்கர்னு தெரியுது.
கண்டிப்பாக
அப்படியே மருதுபாண்டியர்களுக்கு சிலையை வந்து புனரமைக்க உள்ள அதை வந்து ஒரு சீரமைக்காமல் வச்சிருக்க காரணம் என்ன?
திட்டமிட்டே மறைக்க வேண்டும் என்ற நோக்கத்தை வந்து ஒரு சிவகங்கை சமஸ்தானத்துக்கு எப்பயுமே உண்டு. அப்படி இருக்க பட்சத்தில் சிவகங்கை சமஸ்தானமும் இந்து அறநிலையத்துறையும் சேர்ந்து தான் செயல்படுது.
இல்லை, இப்போ இப்போ சிவகங்கை சமஸ்தானம் மருதுபாண்டியர்களை மறைப்பதனால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன?
ஆ சார், லாபம்னா சார் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மருதுபாண்டியர் இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து பங்கு கட்டு வருவீங்க. நாளைக்கு இது இப்போ இத்தனை எண்பதுக்கும் மேற்பட்ட கோயில் இருக்குது.
ம்.
இந்த எண்பதுக்கும் மேற்பட்ட கோயில் இன்றைக்கி மருதுபாண்டியர் இன்றைக்கி இது ஆறாம் நாள் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நீங்கள் டேக் ஓவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு சொல்ல போனால் சார் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சி ஒன்று நடக்குது சிவகங்கை சமஸ்தானம் சார்பில்.
ம்.
அந்த நிகழ்ச்சிக்கு மண்டபம் கூட அவங்களுக்கு கிடையாது சார்.
ம்.
ஆறாம் நாள் சேர்வைக்கார மண்டபத்தில் தான் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியும் நடக்குது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சி மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து ஆறாம் நாள் நடக்கிற சேர்வைக்கார மண்டபத்தில் நடக்குது. இவங்களுக்கு மண்டபமே கிடையாது சார்.
இப்போ இந்த சேர்வைக்காரர் மண்டபப்படி சம்பந்தமாக ஒரு போராட்டம் நடத்துறீங்க. என்னென்ன வழியில் போராட்டம் நடத்துனீங்க?
மாமன்னர் மருதரசருடைய மண்டபம் கட்டினபடி கட்டின மண்டபத்தில் வந்து ஒரு மரியாதை வந்து மறுக்கப்படுது. இப்போ வந்து அப்போ மறுநாள் மறுக்கப்படுது. மறுக்கப்பட்ட உடனே நாங்கள் அடுத்த போராட்டத்தை வந்து நாங்கள் முன்னெடுத்து நாங்கள் போராட்டம் வெற்றிகரமாக அதை நடத்தி முடித்தோம். மறுநாள் காலையில் வந்து ஜேசி எங்களை வந்து பார்க்குற கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே உள்ள காவல்துறையும் உளவுத்துறை அதிகாரிகள் வந்து எங்களை பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வாங்க, மருதுபாண்டியர் சிலை எங்கே இருக்குது, அவருடைய ஆவணங்கள் என்னென்னு இருக்குன்னு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ தான் அந்த சிலையவே துடைக்கிறாங்க. அந்த சிலையை துடைக்கிறாங்க.
அப்போ உங்கள் போராட்டத்துக்கு அப்புறம் தான் பாதுகாக்கணும்.
அதுக்கப்புறம் தான் வந்து ஆமாம் அந்த சிலையவே துடைக்கிறாங்க.
ம் ம்
இதுதாங்க பெரிய மருது சிலை, இதுதான் பெரிய சின்ன மருது சிலை, ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
இப்போ ஆவணப்படுத்திட்டாங்களா?
இல்லை இல்லை நான் சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
கீழே வந்து அந்த திருவாச்சி விளக்கில் வந்து அந்த திருவாச்சி விளக்குலேயே பார்த்தீங்கன்னா அந்த மருதரசர்கள் கொடுத்த அந்த பேரெல்லாம் வந்து அழிச்சிடுறாங்க.
அந்த பீடத்தில் இருக்குன்னாங்க.
அவங்க அந்த இல்லை இல்லை அழிச்சிடுறாங்க.
ம்
அழிச்சிட்டு வேற ஒருத்தவங்க கொடுத்ததாக இந்த நான் வச்சுருக்கேன் செல்லில் என்ன கௌரி வல்லப அந்த கொடுத்ததாக சொல்லி போட்டுறாங்க. அந்த கல் இதில் விளக்கில் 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 அடிச்சுட்டு இருந்தாங்க.
அந்த பீடத்தில் எழுதி வச்சிருக்காங்க. விளக்குல விளக்குலையேவா? ம்
அப்போ அதெல்லாம் வந்து தொடச்சி அதிகாரிகளே வந்து தொடச்சி அந்த கோவில் நிர்வாகமே வந்து தொடச்சி உடனே என்னென்னு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
நிர்வாகம் தொடைக்குது விளக்க. விளக்க தொடைக்கும் போது கௌரி வல்லப தேவர் கொடுக்கப்பட்டதுன்னு இருக்குன்றீங்க. இருக்கு, அதானே உண்மைன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ மருதுபாண்டியர்கள் கொடுத்தாருன்னு எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வந்து ஒரு கோவில் நிர்வாகம் ஒரு புத் புத்தகம் வெளியிடுது. அந்த புத்தகத்துலையும் இருக்குது. கோவில் இப்போ வரைக்கும் வந்து மீனாட்சி அம்மன் கோவில் புத்தகத்தில் வந்து அந்த மருதுபாண்டியர் என்னென்ன ஆன்மீக ஆன்மீக பணிகள் வரலாற்று புத்தகத்துலையும் இருக்குது.
மருதுபா ம்
மீனாட்சி அம்மன் கோயில் வ தல வரலாறு புத்தகம் இருக்குல்ல, அந்த தல வரலாறு கொடுத்ததாகவும் ஆ இருக்குது கொடுத்ததாகவும், அதே போல் சேர்வைக்கார மண்டபப்படி யார் கட்டி கொடுத்ததாகவும் அவங்க சிலை.
அதுல விளக்கு வந்து மருதுபாண்டியர் கொடுத்தாருன்னா இருக்கு இருக்கு. அப்புறம் எப்படி விளக்குல பேர் வருது பிரதர்?
சார் இது திட்டமிட்டு மறைக்கிறது சார்.
இல்லை, மறைத்தல்ன்றது வேற.
ம் ம்
விளக்குல பேர் இருக்கிறது வந்து ஒரு அரசரோட பேரு.
சார் இவங்க தான் வாங்கி கொடுத்தாங்கன்றது ஆவணங்கள் இருக்குது சார். இவங்க தான் கொடுத்தாங்கன்றதுக்கு இதுக்கு இத்தனை கிராமங்கள் தானமாக கொடுத்தாங்கன்றது ஆவணங்கள் இருக்குது
அவர் அவரோட அவர் இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கோ ஒரு திருமணத்துக்கோ போகிறோங்க, நம்ம ஒரு பாத்திரமோ விளக்கோ கூட கொடுக்குறோம்னா நம்ம பேர் அடித்து தானே கொடுப்போம்.
சார். அந்த பேர் நான் பேர் நீங்கள் அடித்து தான் கொடுக்குறீங்க, நாங்கள் அழிச்சிருவோம்ல அதை திட்டமிட்டு.
ஆமாம். ம்
மருதுபாண்டியர் வரலாறு அழிக்கணுன்ற நோக்கம் தானே.
மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டும் மருதுபாண்டியர்கள் மறைக்கப்படுகிறார்களா?
இல்லை டோட்டல் சார். அவர் செஞ்ச
அப்போ மற்ற கோயில்களில் இந்த பிரச்சனைகள் எழுப்பப்படவே இல்லைங்க.
நான் திட்ட எங்களோட எங்களை எங்களை போன்ற அகமுடைய சமுதாய உணர்வாளர்கள் இளைஞர்கள் சேர்ந்து முத முதல்ல எடுத்தோம். அந்த அந்த விஷயத்தை வந்து நம்ம வெளிக்கொண்டு வந்தோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் பேத்துக்காக தெரிய வச்சோம் தமிழ்நாடு முழுவதும்.
சரி, இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டும்
அப்போ ரெண்டாவது வருஷமும் இளைஞர்கள் வந்து ரெண்டாவது வருஷமும் நாங்கள் போய் முறையாக வந்து கேட்குறோம். அப்பையும் வந்து என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து இது மறுக்கப்படுது. அந்த அக அகமுடையாருக்கான உண்டான அந்த மருதுபாண்டி வாரிசுதார உண்டான பரிவட்டம் வந்து பறிக்கப்படுது. திரும்பி சிவகங்கை சம அந்த கொரோனா காலம் வந்துடுது, திருப்பி சிவகங்கை சமஸ்தானத்தை தான் கொடுக்குறாங்க. அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போன வருஷம் போனோம், போன வருஷமும் போராட்டம் பண்ணோம். அப்போ போன வருஷம் போராட்டம் பண்ணும்போது அதே சிவகங்கை சமஸ்தானத்துக்கு தான் அந்த கோவில் நிர்வாகம் வந்து பத்திரிகையிலே சிவகங்கை ராஜா தான் பதிவு பண்ணுது. கோவில் நிர்வாகம் அவங்களுக்கு தான் மரியாதை கொடுக்குது. அதில் கூட பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மக்கள் வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து நம்ம போய் கேட்டோம்னா, என்னங்க இந்த மாதிரி மருதுபாண்டியருக்கு ஏன் கீழே வச்சு கட்டுறாங்க அப்படின்னா அதவே பெருசாக நினைக்கிறான். கீழே கட்டுறாங்க அப்படின்னா இல்லை இல்லை ஐதீகம் அதான் இவனுமே பக்கத்தில் நின்று பார்த்த மாதிரியும் இந்த ஐதீக வரலாறை படித்த மாதிரியும், ஏன்னா சாமி தூக்கிட்டு போனது போக அந்த மருது அந்த அந்த மருதுபாண்டியருக்கு பரிவட்டம் கட்டுறத நிகழ்வு கூட இந்த சமூகம் வந்து கேட்கறதுக்கு மறுக்குது. ஏன் அப்படின்னா அன்னைக்கு ஆயிரம் பேர் திரண்டு நிற்கிறாங்க, கேட்கலாங்க. ஏங்க கோ அதாவது வந்து ஒரு சாமி வந்து மண்டபத்தில் அகமுடையார் மண்டபத்தில் நிற்கி சேர்வைக்கார மண்டபத்தில் நிற்கிது. சேர்வைக்கார மண்டபத்தில் நீ யார் போய் வாங்குறான்? இன்மையிலும் நன்மை பேஸ்கார் போய் வாங்குறாரு மரியாதை. அவங்களோட சேர்ந்து ஆறு பேர் மேலே நிற்கிறாங்க. நாங்கள் போராட்டம் பண்ணவங்கள கூட உள்ள மொத்தம் இந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக மொத்தம் அன்னைக்கு சாமி கும்பிட போன ஒரு ஒரு ஆயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து வெளியில் நின்றாங்க கேட்டை போட்டுக்கிட்டு. உள்ளே விட கூட உள்ளே கூட விடலை, கேட்டால் பூஜை நடக்குது அப்படின்னு. அவங்கள எல்லாத்தையுமே மே மண்டபப்பள்ள மேலே ஏற்றி இன்மையில் நன்மை பேஸ்காரு அந்த சிவகங்கை சமஸ்தானத்துக்கு உட்பட்டது வந்து அந்த பேஸ்கார் அவங்களுக்கு போதில் வந்து அந்த முக்கியமானவங்க போய் வருமா அந்த பரிவட்டத்தை வாங்கிட்டு கீழே போயிடுறாங்க. சாமி கிளம்ப போகும்போது மருதுபாண்டியருக்கு பரிவட்டம் கட்டுறாங்க. இது கூட வந்து என்ன என்னன்னு கேட்டோம்னா நம்ம மக்கள்கிட்ட இல்லை இல்லை இது இதுதான் வந்து ஒரு இது நமக்கு மருதுபாண்டியருக்கு வந்து கட்டிட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டு போகிறான். மருதுபாண்டிய வாரிசார் இப்போ வரைக்கும் சார் கீழே தான் நின்று அந்த அம்மனை தரிசிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த பரிவட்டத்தை வந்து கீழே தான் நின்று கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அந்த மண்டபப்புள்ள நிற்கும் போது தானே அந்த மன்னருக்கு செலுத்தணும். மண்டபப்புள்ள அம்மன் சிலை இருக்கும்போது தானே அந்த மண்டபப்புள்ள மருதுபாண்டியருக்கு அஞ்சு இது செலுத்தணும்.
இப்போ வரைக்கும் போராட்டம் நடத்திட்டீங்க. இப்போ என்ன நடந்திருக்கு? நீங்கள் உங்கள் போராட்டத்தினால் கிடைக்கப்பட்ட பதில் என்ன?
கடந்த மூன்று ஆண்டுகளாக வந்து சிவகங்கை சமஸ்தானமும் இந்து அறநிலைத்துறை அந்த உள்ள கோவில் நிர்வாகமும் வந்து திட்டமிட்டே மருதுபாண்டியருடைய வரலாறு மறைக்கப்படுதுன்னு தெரியும். தெரிஞ்சால் ஒவ்வொரு விஷயங்கள் தொடர்ந்து அந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டே வருது. நம்ம அதுக்கு என்ன பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா தொடர்ந்து வந்து நம்ம போராட்டம் வந்து தொடர்ந்து மூணு வருஷம் போராடிடுவோம். இப்போ கோர்ட்டில் வந்து வழக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, கோயில் நிர்வாகம் நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க அப்படின்றாங்க. நம்மளை திசை திருப்புறாங்க. ஏன்னா கோவில் நிர்வாகம் வந்து நாங்கள் எங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுங்க, அதுக்கு உண்டான ஆவணங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போங்கன்றாங்க. ஏன் அப்படின்னா இன்னும் ஒரு பத்து வருஷம் இழுக்கிறதுக்காண்டி, ஒரு இருபது வருஷம் இழுக்கிறதுக்காண்டி. நாங்கள் அதுக்காக தான் தொடர்ந்து வந்து போராட்டம் பண்ணோம், வலியுறுத்தணும், நிறையா விஷயங்களை பண்ணோம். அடுத்து வந்து இப்போ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு ஒரு தொழில்துறை அமைச்சராக இருக்கார் டிஆர்பி ராஜா. அவர் வந்து மருதுபாண்டியருடைய சிலைக்கு வந்து இப்போ த கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து மாலை போட அணிவிக்க போயிருந்தார். ஒரு அமைச்சர், தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான முக்கியமான அமைச்சர் அவர் வந்து அவர் வந்து மருதுபாண்டியர் சிலையை வந்து பார்க்க வர்றாரு. உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலை சாமி கும்பிட்டு மருதுபாண்டியர் சிலை சேர்வைக்கார மண்டபப்படியை பார்க்க வர்றாரு. அந்த சிலைக்கு மாலை போட போகிறதுக்கு வந்து அங்கே உள்ள காவல்துறை சார்பாய்வாளராக இருந்தார் பாலசுப்ரமணியன். அவர் போய் தடுக்கிறாரு. சார், இந்த இந்த சிலை வந்து கோர்ட்டில் கோர்ட்டில் வழக்கு நடக்குது, மாலை போடுறதுக்கும் பரிவட்டத்துக்கு தான் பரிவட்டத்துக்கு கோர்ட்டில் நடக்குதுன்னு சொல்லி சொல்லலாம்.
சரி,
மருதுபாண்டியர் சிலையை மாலை போடுறது கூட ஒரு அமைச்சர், இத்தனைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாலை போடுறதுக்கு வழக்கு நடக்குது.
மாலை போடுறதுக்கும் வழக்கு நிலுவையில் இருக்கும்.
நீங்கள் அதில் இதில் வழக்கு வழக்கு வந்து ஒரு சிவகங்கை சமஸ்தானத்துக்கும் அந்த மருதுபாண்டியர் வாரிசுதாரருக்கும் யாருக்கு பரிவட்டம் கொடுக்குறதா, யாருக்கு மரியாதை, சில பிரச்சனை கிடையாது.
வழக்கு என்ன? ஆக்சுவலா வழக்கு என்ன? பரிவட்டம் தானே பிரச்சனை, சில பிரச்சனை இல்லைல்ல. ஆ
ஆனால் இன்றைக்கி வந்து அந்த கோவில் நிர்வாகம் வந்து திட்டமிட்டு இன்றைக்கி வந்து அங்கே போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க சார். அந்த சிலைக்கு யார் போய் யாருமே போய் இப்போ யாருமே நிற்க முடியாது. அங்கே போய் சிலைக்கு பக்கத்தில் நிற்க முடியாது.
ம்
சிலைக்கு நீ இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறான்.
சார், பரிவட்டம் தானே பிரச்சனை.
மருதுவா பரிவட்டம் பிரச்சனை சார்.
ஆ, சிலைக்கு எது சிலையை பாதுகாக்கத்தானே போட்டிருப்பான்.
இன்னைக்கு சிலையை அந்த சிலையை பிரச்சனை சார். பா இல்லை இல்லை சார், பாதுகாக்கணும் என்ன மாலை போட கூட பாதுகாப்பா?
இல்லை அதுன்றேன், இல்லை பாதுகாப்புக்கு பத்து பேரை கூட போடுற,
ஆ இன்னைக்கு மாலை நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க பாதுகாப்பு போகிறீங்க, நாங்கள் என்ன சொல்கிறோம், மாலையை போட விட மாட்டேன்றாங்க சொல்கிறோம்ல.
அதுதான் தப்பு, அது தப்பு, அது தப்பு, தடுக்கக்கூடாதுல்ல.
அந்த சிலைக்கு மாலை போட விட மாட்டாங்க. இப்பயும் போய் பாருங்கள், கயிறை இழுத்து கட்டியிருப்பாங்க. இப்போ போய் பாருங்கள், அந்த சிலை சிலை வந்து ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கும். அதை வந்து ஒரு கவனிப்பார் இல்லாமல் இருக்காங்க.
அப்போ உங்கள் முற்றுகை போராட்டத்தினால என்ன விளைவு என்ன?
இப்போ விளைவுகள் என்ன, அரசு சார் இப்போ வழக்கு போட்டிருக்காங்க.
நீங்கள் வழக்கு வந்து தாங்கியிருக்கீங்க, நீங்கள் பாதிச்சிருக்கீங்க, பட்டு ப
இப்போ வந்து அரசுக்கு இல்லை இல்லை பார் சார், அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்குது.
சரி,
அறநிலைத்துறையும் இன்னைக்கு சிவகங்கை சமஸ்தானம் திட்டமிட்டு இந்த வேலையை பண்ணுது.
போராட்டம் நடத்திட்டீங்க. இப்போ இருக்க தற்போதைய நிலை என்ன? இப்போ இதே நிலை இந்த வருடமும் நீடிச்சா உங்களோட அடுத்த கட்ட நிலைப்பாடு என்ன?
மூணு வருடம் தொடர்ந்து மறைக்கப்பட்டுருச்சு. இப்போ நம்ம ஆவணப்படுத்தியிருக்கோம். ஆவணப்படுத்தியிருக்கோன்றத விட அரசுக்கு, காவல்துறைக்கு, அங்கே உள்ள கோவில் நிர்வாகத்துக்கு இதை தொட்டால் இது இது இந்த ஆறாம் நாள் பிரச்சனை, ஆறாம் நாள் நிகழ்ச்சிக்கு வந்து இந்த சமூக மக்களுக்கு ஒரு எழுச்சி, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம். நம்ம முதல்ல வந்து இந்த சமூக மக்களுக்கு சேர்வைக்காரர் மண்டபப்படி ஆறாம் நாள் நிகழ்ச்சியில் இந்த மாதிரி மருதுபாண்டிய கட்டின மண்டபத்தில் வந்து மீனாட்சி அம்மன் வந்து அந்த லீலை சைவ சமய சமய வரலாற்று லீலை நிகழ்ச்சி நடக்குதுன்றதை விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம் அந்த மூணு வருஷமாக போரா போராட்டத்தின் மூலமாக. இந்த வருடமும் வந்து திட்டமிட்டு கோவில் நிர்வாகமும் சிவகங்கை சமஸ்தானமும் வந்து மாமன்னர் மருதுபாண்டியர் கட்டிய சேர்வைக்கார மண்ட சேர்வைக்கார மண்டபப்படியில் ஆறாம் நாள் நிகழ்ச்சி சைவ சமய வரலாற்று அந்த அந்த இதை அச்சிடாமல் அந்த அழைப்புதலில் சிவகங்கை ராஜா மண்டபம் என்று பதிவு பண்ணுச்சுன்னா வந்து ஒரு ஆயிரம் பேரை, ரெண்டாயிரம் பேரை, ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர் கூட திரட்டி இப்போ கடந்த இன்னும் அடுத்த மாதம் வந்து கோவில் நிர்வாகத்தை வலியுறுத்தி திரும்பியும் வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்
அனைத்து கட்சியும் அனைத்து சமூகங்களையும் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ அடுத்த மாதங்கள்.
ம்
அது தவிர்த்து திருப்பியும் நாங்கள் கரெக்டாக வந்து அடுத்த மாதத்துலேருந்து ஒரு ரெண்டாவது மாதத்துலேருந்து பத்திரிக்கை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ரீடு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க கோயில் நிர்வாகத்திலேருந்து. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து நம்ம திருப்பியும் ஒரு முறையிடுவோம், ஜேசிட்ட போய் முறையாக வந்து நம்ம சொல்லுவோம், இந்த அறநிலையத்துறையில் வந்து இந்த வட்டம் முறையாக அவருடைய பேர் பதிவு பண்ணுங்கள், சேர்வைக்கார மண்டபம்னு பதிவு பண்ணுங்கள், அகமுடையாருக்கு உண்டான உரிய மரியாதையை கொடுங்க, மா மீனாட்சி அம்மன் அந்த மண்டபத்தில் இருக்கும்போதே மருதுபாண்டியருக்கு வந்து பரிவட்டத்தை கட்டி அவருக்கு உரிய மரியாதையை செலுத்துங்க, கீழே செலுத்தக்கூடாது, சாமி கிளம்புனதுக்கப்புறம் செலுத்தக்கூடாதுன்ற நம்ம கோரிக்கையை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாத்துக்கும் முதலமைச்சர் வரைக்கும் சொல்லுவோம்.
முன்னிறுத்துவீங்க.
அப்படி அந்த கோவில் நிர்வாகமும் சிவகங்கை சமஸ்தானமும் இந்த வட்டமும் மறுத்துச்சுன்னா அதோடைய பின்விளைவுகளை வந்து அதிகமாக சந்திக்கும். இன்னொன்று வந்து நாங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மதுரை மீனாட்சியும் சொக்கநாதரையும் வந்து மா மாமன்னர் மருதரசர்கள் எப்படி வந்து உயிருக்கு மேலே நேசித்தாங்களோ அதே வழியில் தான் எங்களை எங்களுடைய சமூகம் சமூகமும் அதில் அந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடந்துடக்கூடாதுன்றதுக்காக கண்ணியமாக வந்து மருதுபாண்டியரையும் வணங்கி மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரையும் அன்னைக்கு ஒரு நாள் நிகழ்ச்சியை வந்து நல்லா நல்லா தரிச தரிசனம் செஞ்சுட்டு வர்றாங்க. சண்டைகள் ஒரு சின்ன ஒரு சச்சரவுகளோ ஒரு சண்டையோ பொதுமக்களுக்கோ அங்கே பார்வையாளருக்கோ யாருக்கும் வந்து ஏற்பட்டு விடக்கூடாது, ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விடக்கூடாதுன்ற நோக்கத்துலையும் தான் அந்த நிகழ்ச்சி சித்தத்துவ நிகழ்ச்சியை வந்து இன்றைக்கி வந்து இந்த மூணு வருடமுமே போராட்டங்கள் பண்ணி நாங்கள் போராட்டம் முன் அந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடியே நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவோம். அந்த அன்னைக்கு நாங்கள் பண்ணாமல் சாமி கும்பிட்டு இன்றைக்கி தரிசனம் செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்க பட்சத்தில் திட்டமிட்டு சிவகங்கை சமஸ்தானமோ இல்லை இந்த அறநிலையத்துறையோ வந்து திட்டமிட்டு இந்த வட்டமும் ம மறைக்கணும் அப்படின்னு நினச்சிச்சின்னா இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு போராட்டத்தில் ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி பெரிய இடத்துல போய் இந்த சமூகம் வந்து இந்த சமூகம் வந்து தனித்தனியாக இப்போ இருக்கான். இருக்காத பட்சத்தில் இன்றைக்கி அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி அவனை கோவில் நிர்வாகம் ஒட்டுமொத்த அகமுடைய சமூக சமூகத்தையும் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை திரும்பி பார்க்குற வைக்கிற நிலைமையை ஏற்பட்டு ஏற்படுத்தக்கூடாது. காவல்துறையும் சரி, இந்து அறநிலையத்துறையும் சரி. ஏன்னா அடுத்து இப்போ இந்த அடுத்த கட்ட வலியுறுத்துகிறோம். அடுத்த வலியுறுத்திட்டு அன்னைக்கு நமக்கு உண்மையிலேயே அந்த சிவ சிவகங்கை சமஸ்தானம் வந்து பேர் வைக்க சிவகங்கை சமஸ்தானமும் இந்து அறநிலையத்துறையும் மாமன்னர் மருதரசருடைய பேரை வந்து சேர்வைக்கார மண்டபப்படி அப்படின்னு சொல்லி அவங்க முறையாக வந்து அந்த ஆறாம் நாள் நிகழ்ச்சிக்கு போடலைன்னா அன்னைக்கு வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் பேரை திரட்டி வந்து மீனாட்சி கோயிலில் வந்து உள்ள அன்னைக்கு இது பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஒரு பத்தாயிரம் பேர் திரண்டுருவான். இது சாதாரண விஷயம் கிடையாது, சின்ன விஷயமும் கிடையாது.
ம்
நான் இது நான் மட்டும் கிடையாது, இது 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 என்னோட அமைப்பு. மருதுராஜா தனியாள், மருதுராஜா வந்து தனியாக அன்றைக்கி ஒரு பேட்டி கொடுக்குறாரு, பேசுகிறாரு, அவர் என்ன சொல்லிட்டு போயிடுவார் நினச்சிட வேணாம்.
இப்போ இந்த மருதிருவர் மக்கள் கழகத்தின் சார்பாக மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டும்தான் அந்த போராட்டமா? தொடர்ந்து மற்ற கோயில்கள்லையும் மருதுபாண்டியர்களோட புகழ் மறைக்கப்பட்டாலோ இந்த பரிவட்ட மரியாதைகள் தடுக்கப்பட்டாலோ இந்த போராட்டம் அங்கேயும் சென்று தொடருமா?
இன்னைக்கு இந்த கடந்த மூன்று ஆண்டுகளாக மாமன்னர் மருதுபாண்டியருடைய வரலாறு மறைக்கப்பட்டது தெரிஞ்சனால நம்ம அந்த போராட்டத்தை எடுத்து முன்னெடுக்கிறோம். இதுக்கு பல எதிர்ப்புகள், பல பிரச்சனைகள், பல இது எல்லா வழக்கு மூணு மூன்று ஆண்டுகளாக வழக்கு போட்டிருக்காங்க காவல்துறை. இதை தொடர்ந்து எல்லா சூழ்நிலையும் தாண்டி இன்றைக்கி ஒரு மருதுபாண்டியர் வலை வரலாறு மறைக்கப்பட்டது தெரிஞ்சு நம்ம தெரிஞ்ச உடனே இன்றைக்கி வந்து நம்ம தொடர்ந்து அவருடைய வரலாறை மீட்டெடுக்கிறன்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, மருதுபாண்டியருடைய வரலாறு தமிழ்நாடு முழுவதும் எங்கே மறைக்கப்பட்டாலுமே அடுத்தடுத்து எங்களுடைய போராட்டம் வந்து முன்னெடுப்போம். அதை நம்ம இதோடு விட்டுற போகிறதில்ல.
ம்
இன்றைக்கி மருதுபாண்டியர் மருதுபாண்டியர்ன்றது வந்து அகமுடையார் சமுதாயத்துக்கு மட்டும் ஒரு ஐக்கான் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ் தேசிய அனைத்து சமூகத்துக்குமே வந்து மருதுபாண்டியர் ஒரு ஐக்கான். இந்திய துணைக்கண்டத்துக்கு ஒரு ஒரு ஐக்கான், தென்னிந்தியத்துக்கே வந்து ஒரு ஐக்கான் மருதுபாண்டியர் தான்.
ம் நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா இன்றைக்கி ஆந்திராவில் ம மருதுபாண்டியருடைய தமிழருடைய பெருமையை வந்து அங்கே சிலை வச்சு பாராட்டு அவருடைய சிலையை நிறுவுறதுக்கு ஆந்திரா அரசு ஜெகன்மோகன் ரெட்டி ரெடியாக இருக்கார், அவர் உத்தரவு போட்டிருக்காருன்னா அடுத்து நாளைக்கு கேரளாவில் வந்து அவருடைய புகழ் போகும், கர்நாடகாவில் இருக்கும், கர்நாடகாவில் சிலை வைப்பாங்க, டெல்லியில் வைப்பாங்க.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா.
அப்படின்ற பட்சத்தில் அவருடைய வரலாறை வந்து நம்ம இன்னைக்கு அவர் வந்து சார் ஒரு எப்படின்னு கேட்டிங்கன்னா மாமன்னர் மருதுபாண்டியர் வந்து ஒரு சாமானிய மனிதனாக இருந்து இன்றைக்கி ஒரு மன்னராக இருந்து ஒட்டுமொத்த தமிழ் தேசிய தமிழ் மண்ணில் தமிழ் தேசியத்துக்காக போராடினவர், தமிழ் மண்ணில் வந்து இந்திய விடுதலைக்கு வேண்டி போராடினவர். இது வந்து வரலாறை சொல்லி தான் தெரியணும் இல்லை. ஆனால் அந்த வரலாறை மறைக்கும் போது இந்த சமூகம் வந்து நீ பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது.
ம் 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 ம்
இந்த வரலாறை வந்து இன்றைக்கி மருதுபாண்டியர் வந்து இன்றைக்கி அவர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான இன்றைக்கி வந்து இந்தியா முழுவதும் அவருடைய படம் வந்து இன்றைக்கி ஜனாதிபதி இப்போ கூட ஜனாதிபதி வந்து இவர் இவர் வந்து வெளியிட்டார், ஆளுநர் கவர்னர் வந்து திருச்சியில் வந்து மருதுபாண்டியர்.
கவர்னர் கவர்னர் கவர்னர்
இன்றைக்கி எல்லா கட்சிகளுமே இன்றைக்கி மருதுபாண்டியரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
திராவிட கட்சிகள், ம மத்திய மாநில அரசெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் மருதுபாண்டியரை வந்து இனிமேல் வந்து சிவகங்கை சமஸ்தானம் நினச்சாலும் மறைக்க முடியாது, இந்து அறநிலைத்துறை நினச்சாலும் மறைக்க முடியாது. நம்ம என்ன சொல்கிறோம், அவனோட சொத்து பத்தெல்லாம் கேட்கல, உரிய ஆவணங்களை மருதுபாண்டியரை ஆவணப்படுத்து. இது நாங்கள் சொத்து, நீங்கள் எங்களுக்கு நாங்கள் அவ அவர் என்னென்ன அவர் மன்னர், அவர் வந்து மன்னராக இருந்திருக்காரு, இத்தனை கோயில் எங்களுக்கு ஒரு வேலை போடு, இத்தனை கோயில் இருக்குது எங்களுக்கு, அதுக்கு உண்டான நாங்கள் ஜேசியாக இருக்கோம், அந்த அந்த இதில் நாங்கள் நாங்கள் எங்களுக்கு இதை கொடு, இந்த கோயில் எங்களுக்கு கொடு, அந்த சத்திரங்கள் நிறையா கட்டி கொடு, இந்த சத்திரத்தை எங்களுக்கு கொடு அப்படின்லாம் நாங்கள் சொல்லலை. நாங்கள் சொல்கிறதெல்லாம் மருதுபாண்டியரை முறையாக பயன்படுத்து. இன்றைக்கி எல்லா கம்யூனிட்டியுமே மருதுபாண்டியரை வந்து முறையாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டான். எல்லா கம்யூனிட்டியுமே இன்றைக்கி மருதுபாண்டியரை வந்து இன்றைக்கி உயர்த்தி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்ற பட்சம் இன்றைக்கி எங்கள் அகமுடையார் சமூகமே இன்றைக்கி மருதுபாண்டியரை வந்து இன்றைக்கி எல்லா வீடுகள்லையுமே இன்றைக்கி மருதுபாண்டியர் படம் இல்லாத வீடுகள் இருக்காது. இன்றைக்கி இன்றைக்கி சூழ்நிலையில் மருதுபாண்டியர் படம் இல்லாத வீடே கிடையாது.
தொடர்ந்து மருது இருவர் மக்கள் கழகத்தின் சார்பாக முன்னெடுக்கின்ற போட்ட போராட்டங்கள்லாம் வெற்றி பெறதுக்கு வந்து எங்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றிண்ணே.